எங்கே மேனா வந்துட்டேன்? எங்கே வர வெளியில்?
பாப்பா வெயில்ல காமிக்க வரேன்.
வெயில வந்துருச்சா? வெயில் வெளியே பாரு, இவ்வளோ பனி பெஞ்சிருக்கு, வெயில் வந்தது சொல்கிறேன்.
இதோ அந்த மூலையில வெயில் வந்திருக்கு பாரு.
அங்கே தான் வந்திருக்கு வெயில். ஆமாம், அங்கே வந்திருக்கு.
ஏன்னா பனிக்காலன்றதுனால லேட்டா தானே வெயில் வருது.
ஆமாம்.
அதனால சொல்லிட்டு இப்ப 8 மணி ஆகுது. சரி கூட்டு பாப்பா தூக்கிட்டு வந்து வெயில காமிக்கலாம் சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். தூங்கி ஏஞ்சிட்டாங்க.
என்ன பிரின்சி,
எத்தனை மணிக்கு ஏஞ்சாங்க இவங்க இன்னைக்கு கேளுங்க.
எத்தனை மணிக்கு எழுந்திங்க பிரின்சி நீங்கள் வெயிலேருந்து? சரி, உங்கள் வீட்டிலேருந்து தூக்கத்தில் 6 மணிக்கா?
6 மணிக்கு ஏஞ்சாங்க இன்னைக்கு.
வா,
வெயில் போலாம், வெயில் போலாம்.
வெயில் அடாடாடா. சிரிச்சு திருப்பி சிரிக்குது திரும்ப. என்ன பிரின்சி சிரிக்கிறியா? சிரிக்கிற? இது என்ன தெரியுதா? இதான் ஃபோனு.
கேமரா. சளி வேற பயங்கரமா பிடிச்சிருக்கு பாப்பாவுக்கு.
பாப்பாக்கா உள்ள வெளியில கேமரா தூக்கி வந்துட்டா நினைக்கிறியா?
ம்
வீட்டுல வச்சிருந்தா வெளியே தூக்கி நினைக்கிறியா?
ம் வெயில் அடிக்குதா?
ஆமாம்.
கொஞ்சமா காலைல வெயில குழந்தை காட்டினா நல்லது.
ம்
அது மாதிரி சாயங்காலம் வெயில் 4 மணிக்கு 5 மணிக்கு காட்டினா நல்லது.
ம்
பனிக்காலன்றதுனால லேட்டாக தான் வெயில் வருது. 8 மணிக்கு வருது, 9 மணிக்கு கூட வருது.
ம்.
சரி கொஞ்ச நேரம் காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்கிறேன்.
இந்த பாருங்க, இது மரத்தை வெட்டி விட்டல, இப்போ நீட்டாக வளருது பாரு மரம் அது.
ம் ஆமாம், ஸ்ட்ரைட்டாக வருதா தென்னை மரம்?
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக வளருது. ஆமாம், எங்கெல்லாம் வெட்டிட்ட பாரு. இல்லை நல்லா இல்லை மரம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து எல்லாமே கருவேப்பிலை செடி பிரித்து போட்டாங்க.
அது என்னன்னு தெரியல. இப்போ அந்த மரம் இந்த மாதிரி ஆகுது பாரு, கருவேப்பிலை.
ம்
அதை இலை நல்லாவே வரல.
ஆமாம். ம்
ஆனால் நுனியில மட்டும் நல்லா இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக.
ஃபிஷ்ஷா
ஆமாம், என்ன பண்ணுறது?
குழி குழி பட்டி விட்டோம் தண்ணி சாக்கடை தண்ணி வரதுக்கு.
அதான் நேற்று தானே பண்ணேன். நேற்றா இல்லை, முந்தா நேற்று.
வந்தால் அதை பண்ண அங்கேருந்து தண்ணியெல்லாம் வரல பைப்பில் ஜாமான்கள் தண்ணியெல்லாம்.
ஆமாம், எல்லாருமே பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, இந்த மாதிரி நடந்து வரோம், இங்கே சகதியாக இருக்குது, நடக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ம் ம் ம்
அதனால் சொல்லிட்டு என்ன, அது நீ செய்கிறன்னு சொல்லி செய்யலை, நான் தான் ஞாபகப்படுத்தினேன்.
ம்
அதனால் அங்கே குழி வெட்டி விட்டு சூப்பராக பண்ணிட்டு வந்தோம்.
ம் ம்
இப்போ கரெக்டாக செடிக்கு தண்ணி வந்துடும். அதாவது இந்த இடத்துல ஊறுனா அப்படி செடிக்கு போயிடும்.
ம்
இங்கே நடந்து வர பாதை வந்து பார்த்தீங்கன்னா சகதியாக இருக்குல்ல, அதுக்காக.
ம்.
சரி சரி.
நீங்கள் என்ன பண்ண சாப்பாடு எதாவது ஸ்பெஷல் சாப்பாடு எது எனக்கு இருக்கா?
சாப்பாடே இன்னும் செய்யல.
என்னதான் செய்யல பிளானு?
பச்சைப்பயிர் நைட்டு ஊற வச்சுருக்கேன்.
ஆ ஆ
பச்சைப்பயிர் குழம்பு வச்சுட்டு அப்புறம் சப்பாத்தி சொல்லலாம். நீ மாவு பிசைஞ்சு கொடுத்தா சப்பாத்தி சுடுவேன், இல்லைன்னா சோறாக்கி விட்டுற வேண்டியது.
ம்.
அப்பளம் பொரிச்சு உன் கையில் தான் இருக்குது.
அடடா, சரி, மாவு நான் பிசைந்து கொடுத்துட்றேன்.
சப்பாத்தியா இல்லை சோறா? ஆ
எனக்கு பிடிச்ச ரொட்டி சொல்லி தரியா? டபுள் ரொட்டி.
ஆ, டபுள் ரொட்டி சுட்டு தரேன்.
சரி, சூப்பர் சூப்பர்.
நீயே மாவு பிசைஞ்சு உருட்டி கொடுத்துரு, நான் சுட்டு தரேன்.
ம் ம். இங்கே பாரேன், இங்கே அன்றைக்கி ஒரு மரத்தை நம்ம வெட்டினோம்ல, இந்த வாழை மரம்.
என்னது? ம் ஆமாம்,
இப்போ வாழை மரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல செடியே முளையில பாரேன், அப்படியே இடம் காலியாக தான் இருக்குது.
இதாயிடுச்சியா?
நடு சென்டரில் குட்டி குட்டி செடியெலாம் முளையுது.
தெரியுது தெரியுது. ஆனால் இதில் பாரா, காய வைக்கல.
ஆ,
ஒரே டைம் தான் கொலை தள்ளிச்சு அது.
ஒரு வருஷம் ஆச்சுல.
ஒரே டைம் தான் கொலை தள்ளிச்சு, அதுக்கப்புறம் கொலையே தள்ளவே இல்லை.
இது என்ன மரம்?
இது செவ்வாழை மரம்.
செவ்வாழை மரம்.
நல்லா இருக்கு. அண்ணா பாரா, அதான் வளர்ந்துருக்குது. ஆனால் கொலை தள்ளலை. ஆனால் தள்ளும் தள்ளும் சொல்கிறாங்க, எங்கே தள்ளுதோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம்
அந்த மரத்தில், அதாவது இந்த என்ன என்னது வாழைக்காய் மரம்னா அதில் வேணால் அடிக்கடி கொலை தள்ளும்.
ம்.
இதில் தள்ளாதுன்னு நினைக்கிறேன்.
இதுல எங்கே அதுவும் தெரில.
தள்ளலை.
ம்
அதான் மாடு சாப்பிடுது இல்லை, அதனாலவே தள்ளாம இருக்கலாம்.
ம் ம்.
பாரு. அப்புறம் என்ன பண்ண போகிற?
ஒன்றும் பண்ணலை, எல்லாம் பண்ணணும்.
நம்ம பெரிய யூடியூபர் ஆகிட்டோம்.
பெரிய யூடியூபர்லாம் கிடையாது.
ஏம்மா நம்மளுக்கு மட்டும் ஹிட்டாக ஓட மாட்டேங்குது?
நம்ம ரெகுலராக வீடியோ போடுறது இல்லை.
ம்.
ஆனால் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க.
வா.
லைக் பண்ணாதான் அடுத்த ஸ்டேஜ் அது கொண்டு போகும் தானே?
ம்.
ஆ, அப்படி தானே?
அப்படிதான் இல்லை, ஃபுல்லாக பார்த்தாலும் ஓடும். லைக்கில் பெரிய மேட்டர் கிடையாது.
அந்த பிரின்சிப் பொண்ணு வச்சுட்டு இப்போ கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பேச்சே கேட்க மாட்டேங்குது. வாயில் போட்டால் சளி பிடிச்சிருக்கு, ஏன் நவுந்து நவுந்து தரைக்கு வந்துடுறா. நான் கிச்சனில் இருக்கிறனால அவள் தரைக்கே வந்துடுறா. இவ்வளோ பார்த்துக்கு ஒரு ஆள் இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒரு வேலை செய்ய முடியும். என்ன பிரின்சி, ஓகேவா? ஆ குட்டி பண்ணு டோய் பிரின்சி, சிரிப்பாருங்க. சரிம்மா, அப்படியே இருக்கட்டும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸு, விக்கில் வந்துருச்சு போல.
ஆமாம் ஆமாம்.
ஆ பாரு, விக்கில் வந்துருச்சா?
ஆ ஆ
விக்கில் வந்துருச்சா?
விக்கல் வந்துச்சு,
ஆ, விக்கில் வந்துருச்சா செல்லத்துக்கு?
விக்கல் வந்துச்சு செல்லத்துக்கு. இருசா இருடா தங்கம், போகலாம் வீட்டுக்குள்ளே. கொஞ்ச நேரம் வெயிலில் நின்றுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே போகலாம்.
என்ன மேனகா, வெயில் காமிச்சியா பாப்பாவை?
ஆ காமிச்சாச்சு, போதும் போதும்.
வெயில் போதுமா? வாங்க போய் சாப்பாடு செய்யலாமா?
ஆ சரி, பாய், போகலாம்.
சரி வாங்க போகலாம். டாட்டா பாய்.
வா.